ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிமுறைகள் எந்த அளவுக்கு பேணப்படுது கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க. எது எதெல்லாம் இது சுன்னத்து கிடையாது அதையெல்லாம் தலையில தூக்கி வைத்துக் கொண்டு ஆடுகின்றார்கள். எதெல்லாம் சுன்னத்து இல்லையோ அதை தலையில் தூக்கி வைத்து ஆடக்கூடியவர்கள் எதையெல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வலியுறுத்தி சொன்னார்கள் அதை ஃபாலோ பண்றது கிடையாது. தொப்பி இல்லாமல் பள்ளிவாசலுக்குள்ள வந்தேன்னா உன்னை தூக்கி வெளியே அகல வீசிடுவேன்றாய் சொல்லுகின்றார்களா இல்லையா? ஆனா தாடி வைப்பது சுன்னத்து, அதை பற்றி யாராவது பேசுகின்றார்களா? ஒருவரும் வாயை திறக்க மாட்டேன்றாங்க. ஏன் நீ வந்துகிட்டு தொப்பிக்கு வந்துகிட்டு டுபாக்கூர் தொப்பி ஒண்ணு செஞ்சு வைக்கிறீங்கல்ல, அது வந்து நீங்க பிளாஸ்டிக் தொப்பி, ஓலை தொப்பி, என்னென்ன இளவுலாம் பிளாஸ்டிக் இந்த தொப்பிகளை நீங்க செய்றீங்க. தொழுது கொண்டிருப்போம் நாங்களே அனுபவப்பட்ட விஷயம். தொப்பி போடாம போய் சுன்னி ஜமாத் பள்ளிவாசல்ல நின்றாச்சு. படிக்கிற காலத்துல அஜரத் வேகமா வந்தாரு, வந்து நம்ம தலையில மாட்டி விட்டு போயிட்டாங்க. இந்த வேலையெல்லாம் நீங்க செய்றீங்க, இந்த அளவுக்கு சுன்னத்து இல்லாத ஒரு விஷயத்தை போய் சுன்னத்துன்னு புடிச்சு தொங்கிக்கிட்டு இருக்கிய. தாடி வச்சவன் தான் பள்ளிவாசல் உள்ள வரணும்னு போடு பார்ப்போம், போடு போட தயாரா? போடுவார்களா? தாடி என்பது அல்லாஹ்வுடைய தூதர்கள் எந்த அளவுக்கு வலியுறுத்தி சொல்லி இருக்கின்றார்கள். தாடி வளர்ப்பதை வந்து பிற காவிர்களுக்கு நமக்கும் உள்ள வித்தியாசம் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இங்கே என்ன நிலைமை? தாடி வச்சவன்லாம் பள்ளிவாசலுக்குள்ள வரக்கூடாதுன்னு அறிவு போட்டா பள்ளிவாசலுடைய தலைவரே உள்ள வர முடியாது. விளங்கிக்கிறீங்க, சுன்னி ஜமாத் பள்ளிவாசலுடைய செயலாளர் உள்ள நுழைய முடியாது, பொருளாளர் உள்ள நுழைய முடியாது. அதனாலதான் அது தெளிவா இருக்காங்க. அந்த மாதிரி போடு போட்டா ஏன் தாடியை நீ அந்த மாதிரி போட்டு பிளாஸ்டிக் தொப்பி வைக்கிற மாதிரி ரெடிமேட் தாடி தொங்க விடுங்களேன், கைத்துல கட்டி எல்லாம் உள்ள நுழையும் போது தாடி மாட்டிட்டு தொழுவுங்களா என்று சொல்லி தாடி இல்லாம தொழுகிற ஆளுக்கு உனக்கு தாடி மாட்டி விட்டு போ பார்ப்போம், உனக்கு தைரியம் இருந்தால் செய்வார்களா? இல்ல. அப்ப அல்லாஹ்வுடைய தூதருடைய வழிமுறைக்கு நீங்க என்ன மகத்துவம் கொடுக்குறீங்க, என்ன முக்கியத்துவம் கொடுக்குறீங்க? தாடி என்பது இன்னும் சொல்ல போனால் தாடி வளர்க்கிற சுன்னத்தை ஃபாலோ பண்றதற்கு ஏதாவது வந்து சிரமப்படணுமா? தாடியை வளர்றதுக்காக ஒரு மாசத்துக்கு உரம் போடுறதுக்கு இவ்வளவு செலவாகுது என்று சொல்லி யாராவது சொல்ல முடியுமா? நீ சும்மா இருந்தா அது விசாரணை வரப்போகுது. இந்த மாதிரியா வளரக்கூடிய தாடியை எடுக்கின்றார்களே. அப்ப அப்படிப்பட்ட சுன்னத்தை ஃபாலோ பண்ண சொல்லி எத்தனை சுன்னத்து ஜமாத் பள்ளிவாசல்ல நீங்க பேசுனீங்க? எத்தனை சுன்னத்து ஜமாத் பள்ளிவாசல்ல வலியுறுத்தினீர்கள்? கிடையாது.